கூட்டணி பலமாக இருக்குது, இந்த கூட்டணி உடையறதுக்கான வாய்ப்பே இல்லை, இந்த கூட்டணி இருக்கிற வரைக்கும் நம்ம ஜெயிச்சிருப்போம், ரெண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டோம், ஒரு சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சிட்டோம் அப்படி என்கின்ற அமைதியில் இவர் இருக்கிறார். இதையும் அடித்து நொறுக்கக்கூடிய சக்தி ஒன்று முளைச்சி வரும். அந்த சக்தி அண்ணாமலை ரூபத்தில் வரும். இந்த திராவிட மாயை அடித்து நொறுக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம் பூர்ணமாக நம்புகிறோம். அதற்கான ஒவ்வொரு விஷயமும் அதுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இதை மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியதான் நம்மளோட பணி. அதை நம்ம சிறப்பாக செஞ்சோம்னாலே மக்களுக்கு, எளிய மக்கள் தெரிஞ்சு. இன்றைக்கி வந்து பொதுமக்கள் கேள்வி கேட்குறேன் சார், என்ன சார் அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ளே, தன்னுடைய கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா வேற எங்கே தான் பெண்கள் பாதுகாப்பு தேடி போவாங்கன்னு கேட்குறான். தான் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் எந்த ஆசிரியரை நம்பி அனுப்புகிறோமோ அந்த ஆசிரியரே பிள்ளைங்களை நாசம் பண்ணுறான் சார். மூணு ஆசிரியர்கள் தேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணை நாசம் பண்ணி கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளையை கர்ப்பமாக்கியிருக்காங்க. கும்பகோணம் அரசு க கல்லூரியில், மகளிர் கல்லூரியில் ஒரு பொண்ணு டாய்லெட்டில் போய் பிரசவிச்சுட்டு வர்றா. இதெல்லாம் அநியாயம், அட்டூழியம், பெண்களுக்கு எதிரான போர் இல்லையா இது? இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா? ரோட்டில் பஸ் ஏற நின்ன பொண்ணை தூக்கிட்டு போகிறானோ சார். உன் போலீஸ் மேலேயும் உங்கள் ஆட்சி அதிகாரத்தின் மேலேயும் அவனுக்கு பயம் இருந்தால் ரோட்டில் நிற்கிற பஸ்ஸை பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு போவானுங்களா?